Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கூலி படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டு ஹிட்டாயிருக்கு. இந்த படம் வந்து ஆரம்பத்தில் வந்து கலவையான விமர்சனங்கள், நெகட்டிவ் ரிவ்யூஸ் இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அது ரஜினி சார் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, யார் என்ன சொன்னாலும் என் ரூட்டில் நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. யார் என்ன சொன்னாலும் மக்களுடைய பாராட்டு மலையில் கூலி படம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெற்றிருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது கோடிக்கு மேலே தாண்டி போயிட்டுருக்கு. சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருவாங்க. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாளில் வந்து அறிவிப்பு வரலாம். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா டைரக்டர் nagashwin அப்படிங்கிற ஒரு தெலுங்கு டைரக்டர், அவர் வந்து kalki இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடி அப்படிங்கிற படமும் mahanati அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி சுரேஷை வச்சு எடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டு படமும் மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆச்சு. அவர் வந்து ரஜினி சார்கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. கதை வந்து ரஜினி சார் வந்து கேட்டுட்டு பிடிச்சிருக்கு, அவருக்கு வந்து பிடிச்சிருக்கு. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்க அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லியிருக்காரு அவர்கிட்ட. உடனே இவரும் வந்து அந்த படத்தை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு வந்து முனைப்பு காட்டிகிட்டு இருக்காரு. அது அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலும் ரெட் ஜெயண்ட் மூவிஸும் வந்து ரஜினி சார் கமலஹாசன் சேர்ந்து எடுக்கிற லோகேஷ் கனகராஜ் படமும் வந்து பேச்சுவார்த்தையில் போயிட்டுருக்கு. எது எப்படியோ ரஜினி ரசிகர்களுக்கு இன்னிமேட்டு வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும். இன்னும் வந்து அடுத்தடுத்த கொண்டாட்ட தகவல்கள் நிறையா இருக்குது. இப்போ வந்து ரஜினி சார் வந்து ஜெயிலர் டூ படத்தில் வந்து ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த படத்தோட ஷெட்யூல் பார்த்திங்கன்னா ரேப்பப் ஆகிறது டிசம்பரில் வந்து ரேப்பப் ஆகும். ரஜினி சாரே வந்து ஏற்கனவே வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகிருக்கு கூலி படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலர் டூ படத்தை நடிச்சிட்ருக்காரு. அது அடுத்த வருஷம் வந்து வெளியாகுது. அநேகமாக வந்து ஏப்ரலில் வந்து சம்மருக்கு கூட ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாகா nagashwin கதையை கேட்டுட்டு ரஜினி சாருக்கு பிடிச்சிருக்கு. அதனால் அதை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்கும் வந்து இப்போ அவர் வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்காரு அந்த கதையை. ஏன்னா வந்து இப்போ இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு கல்கி படத்தோட இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடி அந்த கதையை வந்து பார்ட் டூ எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் பிரபாஸ் வந்து இன்னொரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கார், ராஜா சாப் படத்தில். ஓகேங்களா, அதனால் வந்து டேட்ஸ் கிடைக்கல இவருக்கு, nagashwinக்கு. அதுக்கிடையில் வந்து ரஜினி சார்ட்டை சந்தித்து இந்த கதையை ஒரு கதையை சொல்லவும் அவருக்கு பிடிச்சிருக்கு. ஓகேங்களா, இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.